السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا قد يعلم الله الذين تسللون منكم لواذا. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ் சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக ஈருலகத்தென்றல் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபீஉல் அவ்வல் மாதத்தின் முதல் ஜும்ஆவிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். சென்ற வாரத்திலே பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புவிக்கு வந்து உதித்த புகழை பற்றி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் இந்த உலகெங்கும் பரவ வேண்டும், நாம் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும், பெருமானாரை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற செய்திகளை நாம் சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே பெருமானார் நூரே முஹம்மதியாவாக படைக்கப்பட்டார்கள். பெருமானாரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய ஹபீபாக அறிவித்து தனக்கு முன்னாலேயே நூரே முஹம்மதியாவை வைத்து கொண்டு ஆண்டு கணக்கிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை புகழ்ந்து பார்த்து சந்தோஷமடைந்து கொண்டிருந்தான் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். பெருமானாரை நூரே முஹம்மதியாவை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்டு ரசித்துக் கொண்டிருந்தான். அதற்கு பிறகுதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதுகந்தண்டிலும் ஒவ்வொரு நபிமார்களுடைய முதுகந்தண்டிலையும் அல்லாஹ் கொண்டு வந்து பெருமானாருடைய பெற்றோர் ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா ஆகியோருடைய மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் உருவமாக கொண்டு வந்தான், உடலாக கொண்டு வந்தான் என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். பெருமானாரை நாம் புகழ்வதற்குரிய காரணம் என்ன? பெருமானாரை புகழ்வதற்கு எல்லை வேண்டும் என்று நம்முடைய சகோதரர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். பெருமானாரை புகழ்வதற்கு எல்லையே தேவையில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லை மீறி என்னை புகழ வேண்டாம் என்று சொன்னார்கள். எதை வைத்து அப்படி சொன்னார்கள் என்று நாம் ஆராயும் பொழுது குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் தினசரி ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கில் தடவையிலே நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா, சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய கடைசியிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அல்லாஹ் இந்த வார்த்தையிலே என்ன சொல்லுகின்றார்? நேரான வழியை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ காட்டுவாயாக. அந்த நேரான வழி எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? வழிகட்டு போனவருடைய வழியாக இருக்கக்கூடாது. கைரில் மக்தூபி அலைஹிம், உன்னுடைய கோபத்திற்கு ஆளாக்கப்படாத வழியாக அது இருக்க வேண்டும். உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவருடைய வழியிலே சேர்த்து விடாது எங்களை. அதே போல வழிகட்டு போன சமுதாயத்திலும் எங்களை நீ கொண்டு போய் சேர்த்து விடாதே. இந்த இரண்டு வகையான கூட்டத்தாரை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து அற்புதமான நேரான வழியை எனக்கு காட்டுவாயாக என்று நாம் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான தடவையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் போதெல்லாம் இந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இந்த துவாவுடைய வாசகம் அந்த சூறாவிலே உள்ளது. சங்கைக்குரிய பெரியவர்களை, அருமை சகோதரர்களை நாம் விளங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எல்லை மீறி புகழ வேண்டாம், எல்லைக்கு மேலாக புகழ வேண்டாம் என்று பெருமானார் சொன்னார்கள். எதை வைத்து சொன்னார்கள்? ஒரு சாரார் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். இன்னொரு சமுதாயம் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ்வுடைய குமாரர் மகன் என்பதாக சொன்னார்கள். இது போன்று ஒருவர் அல்லாஹுக்கு இணையாக ஒரு நபியை ஆக்கிவிட்டார்கள், ஒரு ரசூலை ஆக்கினார்கள். இன்னொரு கூட்டம் அவர்களுடைய ரசூலை நபியை அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹுக்கு மிக நெருக்கமான அல்லாஹுடைய மகன்கள் குடும்பம் என்பதாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் உண்மையான முஃமின்கள், பரிபூர்ணமான முஃமின்கள் உலகத்திலே நாம் பார்க்கும்போது இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆனில் எந்த இடத்திலும் அல்லாஹுக்கு சந்ததியே கிடையாது. அல்லாஹ் தனித்தவன், ஒருமை மிக்கவன், அவன் உயர்ந்தவன் என்றுதானே சொல்லுகின்றதே தவிர அல்லாஹுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று யாரையும் சொல்வது கிடையாது. யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள எந்த வஸ்துக்களையும் படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஹதீஸை குதிசையை நாம் பார்க்கின்றோம். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நபியே நாயகமே, நீங்கள் என்னுடைய ஹபீப், உங்களை படைக்காவிட்டால் இந்த உலகத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவான்.
குர்ஆனில எல்லா இடங்களையும் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை சொல்லும் இடங்களிலெல்லாம் பெருமானாருக்கு வழிபட வேண்டும், பெருமானாருடைய சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் பெருமானாரை தனக்கு நிகராக அல்லாஹ் ஆக்கியது கிடையாது. அவர்கள் என்னோடு சேர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆனால் நாம் என்ன சொல்கின்றோம்? பெருமானாரை அல்லாஹுக்கு இணையாக நாம் ஆக்குவது கிடையாது. அது ஷிர்க் அல்ல, மாறாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் புகழுகின்றான், நாம் பெருமானாரை புகழ்கின்றோம். அல்லாஹ் அவர்களுக்கு வழிபட வேண்டும் என்று சொல்கின்றான். உலகத்திலே வேறு எந்த நபியை பார்த்தும் அல்லாஹ் சொல்லவில்லை. அண்ணல் பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், உங்களுக்கு வழிபட வேண்டும், நீங்கள் எதை சொன்னாலும் மக்கள் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவு போடுகின்றான். அந்த உத்தரவை கேட்டு நடப்பது நம் மீது கடமை. ஆக சங்கைக்குரியவர்களை, பெருமானாரை புகழ்வதற்கு நமக்கு எல்லை தேவையில்லை. எல்லை மீறி புகழ்வது என்று சொன்னால் நாம் நபியை, ரசூலை, பெருமானாரை அல்லாஹ் நம்முடைய இறைவன் என்று நாம் சொல்வது கிடையாது. எந்த காலத்திலும் நாம் அதை சொல்வது கிடையாது. எல்லா நபிமார்களையும் வலிமார்களையும் அல்லாஹுடைய தூதர்கள் என்றுதான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே தவிர அல்லாஹுக்கு இணையாக யாரையும் நாம் இணை வைப்பது கிடையாது, ஷிர்க்கு வைப்பதே கிடையாது. இதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானாருடைய புகழ் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. பெருமானாரை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் மீது மௌலிது ஷரீஃபுகளை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். உலகத்தில் எல்லா நபிமார்களும் பெருமானாரை புகழ்ந்திருக்கின்றார்கள். எல்லா வலிமார்களும் இறைநேச செல்வர்களும் பெருமானாரை புகழ்ந்த அவர்கள் உயர்ந்த உச்சத்திலே விலாயத்துடைய அந்த வலிமார்களுடைய அந்தஸ்திலே அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது உண்மையான அற்புதமான ஒரு செய்தி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், அல்லாஹ் சொன்ன வசனத்தை நாம் சென்ற வாரத்திலேயே நாம் ஓதி காட்டினோம். ஒவ்வொரு வாரத்திலும் ஜும்மாவுடைய ஹுத்பாவிலே அந்த வசனங்களை ஓதாமல் இருக்க முடியாது. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் தன்னுடைய நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றார்கள். முஃமின்களே, ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கையாளர்களே, நீங்களும் உங்களுடைய நபியின் மீது சலாமும் சலவாத்தும் சொல்லிக் கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சலாம் மட்டுமல்ல, சலவாத்தும் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்ற வார்த்தையை சேர்த்து நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பெருமானாருக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும். சலவாத்தும் பெருமானார் மீது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சலவாத் என்று சொன்னால் என்ன? மனிதர்கள் சொல்லக்கூடிய சலவாத்திற்கு அர்த்தம் என்ன என்று சொன்னால் பெருமானாரை புகழ்வது. பெருமானாரை நாம் வாழ்நாள் முழுக்க புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய கண்கள் மூடும் வரை, நம்முடைய கல்பு உறங்கும் வரை நாம் பெருமானாரை நம்முடைய கல்விலே வைத்து அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, எல்லா நபிமார்களும் பெருமானாரை புகழ்ந்திருக்கின்றார்கள். பெருமானார் கடைசி காலத்தில், இறுதி காலத்தில் வருகை தருவார்கள். அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வோம் என்று அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி வழங்கிவிட்டு தான் வந்திருக்கின்றார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள், இறைநேச செல்வர்கள், நபிமார்களை எல்லாம் நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நமக்கு மத்தியிலே பேசி நாம் என்ன செய்ய வேண்டும்? படிப்பினைகளையும் பாடங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை மார்க்கம் நமக்கு அழகாக வலியுறுத்தி சொல்கின்றது. குர்ஆனிலே நாம் பார்க்கலாம். குர்ஆனிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 25 நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அவர்கள் எல்லாம் புகழ்ந்து சொல்லுவான். மௌலித் ஷெரீப், பெருமானார் மீது மௌலித் ஷெரீப் ஓதுவது என்று சொன்னால் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பிரசங்களாக பயான்களாக செய்யப்பட்டு இந்த உலகத்திலே உலகம் முழுக்க பல இடங்களிலே பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அவருடைய அற்புதமான நல்ல குணங்களையும் அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்த அழகான சுன்னத்தான வழிமுறைகளையும் சொல்லி நாம் அவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் மீது மௌலித் ஷெரீப்புகளை நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இதை மார்க்கம் வரவேற்கின்றது. இதற்கு நிறைய நன்மைகள் உண்டு என்பதையும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவார்கள், பெருமானாரை நாம், அவர் நம்மை போன்ற மனிதர் தானே, நாம் அவர்களை எப்படி புகழ்ந்து கொண்டே இருப்பது, அவர்களை புகழக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அவர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய உத்தரவை நாம் செய்கின்றோம். பெருமானார் எதை கண்டு சந்தோஷம் அடைந்தார்களோ அந்த செயல்பாட்டை தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் தங்களை புகழ்வதை அவர்கள் விரும்பினார்கள். பெருமானார் தங்களை பார்த்து தங்களை புகழ்ந்து படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக நிறைய நிகழ்ச்சிகளை நாம் உலகத்தில் பார்க்கலாம். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானாரை எப்படியெல்லாம் புகழ்கின்றான். சென்ற வாரத்தில் ஒரு வசனத்தை நாம் ஓதி காட்டினோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானாரை பார்த்து சொல்கின்றான், ஷாஹிதம் பஷீரம் வ நதீரா, நீங்கள் மக்களுக்கு சாட்சி சொல்லக்கூடியவர். ஷாஹிது முபஷீரன், நல்ல விஷயங்களை சொல்லி நற்செய்தி சொல்லக்கூடியவர்கள். நதீர், நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள். சிராஜம் முனீரா, பிரகாசம் தரக்கூடிய விளக்கு என்பதாக அல்லாஹ் பெருமானாரை பார்த்து புகழ்கின்றான். இன்னும் பல இடங்களிலே அல்லாஹ் சொல்கின்றான், வரஃபஅனா லக திக்ரக். நாம் அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அலம் நஷ்ரஹ் சூராவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், உங்களுடைய உள்ளத்தை நான் விசாலமாக்கவில்லையா? அலம் நஷ்ரஹ் லக சதரக் வ வதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கத ظஹரக். அல்லாஹ் சொல்கின்றான், வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய மகத்துவத்தை, உங்களுடைய புகழை, உங்களுடைய கண்ணியத்தை, இஸ்ஸத்தை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். உயர்த்த போகின்றோம் என்று சொல்வதில்லை, மாறாக சென்ற காலத்தை அந்த இடத்திலே அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். வரஃபஅனா, வரஃபஅனா என்று சொன்னால் இனிமேல் உயர்வது கிடையாது, நாம் ஏற்கனவே உங்களை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் பெருமானாரை பார்த்து புகழ்கின்றான் என்று சொன்னால் பெருமானாருடைய புகழ் எல்லைக்கு உள்ள உட்பட்டதா? பெருமானாருடைய புகழ் என்பது எல்லைக்கு உட்பட்ட புகழா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எவ்வளவு புகழ்ந்தாலும் நாம் எல்லையை தொடவே முடியாது. பெருமானாரின் புகழுடைய எல்லையை நாம் டச் பண்ணக்கூட முடியாது. அந்த அளவிற்கு பெருமானாருடைய புகழ் மிக மிக மேலோங்கி இருக்கின்றது. காரணம், அல்லாஹ் சொல்லிவிட்டான், உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்று சொல்கின்றான். எவ்வளவு உயர்த்திருக்கின்றான் நாம் அறிய முடியுமா? பெருமானாருடைய புகழ் அல்லாஹ் எவ்வளவு உயர்த்தி வச்சிருக்கிறான் நம்மால் அறிய முடியுமா? யாராலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, பெருமானாருடைய பிறந்த மாதமான இந்த மாதங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை அடிக்கடி நமக்கு மத்தியிலே பேசி நாம் பயான்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய இடங்களில் கலந்து கொண்டு பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் கேட்டு தெரிந்து படிப்பினை பெற வேண்டும். பெருமானார் மீது இருக்கக்கூடிய நம்முடைய முஹப்பத்து, பிரியம், ஷௌக், அது மிகப்பெரிய பிரியமாக முஹப்பத்தாக நம்முடைய உயிரினும் மேலான பெருமானாராக நாம் அவர்களை உயிருக்கு மேலாக நாம் மதிக்க வேண்டும், புகழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகின்றது. குர்ஆனிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்வதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுவார். நிறைய இடங்களிலே இப்படியெல்லாம் புகழ்ந்து சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் பெருமானாரை மட்டுமல்ல, அதற்கு முன்னால் நபிமார்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் உலில் அல்பாப் அல்லாஹ் சொல்லுகின்றான். நபிமார்களுடைய வரலாறுகளை குர்ஆனிலே ஒவ்வொரு இடத்திலேயும் நாம் சொல்லிக் கொண்டே வருகின்றோம் தெரியுமா? எதற்காக? நல்ல அடியார்களுக்கு உபதேசம், அது அந்த வரலாறுகள் எல்லாம் பயன் தரும், பிரயோஜனத்தை கொடுக்கும், உங்களுக்கு மிகப்பெரிய பாடமாக படிப்பணியாக அமையும் என்று அல்லாஹ் சொல்லுவான். உங்களுடைய உள்ளத்தை திடப்படுத்துவதற்காக என்னுடைய தூதர்களின் வரலாறுகளை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன் என்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே இப்படியும் சொல்லுவான். பெருமானார் சொல்லுவார்கள், நபிமார்களுடைய வரலாறுகளை பேசுவதை இபாதத்து வணக்க வழிபாடு என்பதாக சொல்லுவார்கள். நபிமார்களை பற்றி பேசுவது வரலாறு, அது வணக்கம் என்று சொன்னால், நபி வலிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பேசிக்கொள்வது, அவர்களுடைய வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வது, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அப்படி நடக்க வேண்டும் என்று நாம் உறுதிமொழி எடுப்பது நம்முடைய பாவங்களுக்குரிய பரிகாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இன்னும் நாம் பார்க்கின்றோம், பெருமானார் சொல்லுவார்கள், உங்களுடைய இறந்தவர்களின் நல்ல விஷயங்களை நீங்கள் பேசுங்கள். உங்களில் யாரெல்லாம் மௌத்தாகி விட்டார்களோ, மரணமாகி விட்டார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் நீங்கள் பேசிக் கொண்டீர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு சமுதாயம் நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய ஊரிலே, உலகத்திலே யாரெல்லாம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்களோ நல்ல விஷயங்களை பேசுவதே கிடையாது. நல்ல விஷயங்களை பேசுவதே கிடையாது. ஏதோ ஒன்றை பெயருக்காக தொட்டு வைத்துவிட்டு அவர் செய்த பாவங்களை மட்டுமே பேசி பேசி நாம் மிகப்பெரிய பாவிகளாக இந்த உலகத்தில் மாறிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை அப்படிப்பட்ட முசீபத்திலிருந்து நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுஹதாக்களை, போர் தியாகிகளை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து சொல்கின்றான். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய கஹ்ஃப் வாசிகள், குகைவாசிகள், அவர்களை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து சொல்கின்றான். கஹ்ஃப் வாசிகளுக்கு பாதுகாப்பாக இருந்த நாயை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து பேசுகின்றான். சொர்க்கத்தின் உயிரினங்கள் என்று 10 உயிரினங்கள் உள்ள சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய உயிரினங்கள் 4 உயிரினங்கள், ஐந்தறிவு படைத்த உயிரினங்கள் 10 உயிரினங்கள். அந்த 10 உயிரினங்களையும் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து புகழ்ந்து சொல்கின்றான். சங்கைக்குரியவர்களே, இப்படியெல்லாம் சொல்கின்ற ரப்புல் ஆலமீன் நாம் என்ன செய்ய வேண்டும்? இவற்றுக்கெல்லாம் மிக மிக மேலான அந்தஸ்தில் இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கும் உலகத்திற்குரிய எல்லா படைப்புகளை காட்டிலும் பெருமானார் மீது அதிக பிரியமும் பாசமும் நாம் வைக்க வேண்டும். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜிஹிம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், உங்களுடைய உயிரை விட மிக மேலானவர்கள் உங்களுடைய நபி என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய உயிரை நாம் எந்த அளவிற்கு மதிக்கின்றோமோ, எந்த அளவிற்கு நாம் நம்முடைய உயிரை பிரியப்படுகின்றோமோ, அதை விட மேலாகத்தான் நம்முடைய பெருமானாரின் மீது, நபியின் மீது நாம் பிரியம் வைக்க வேண்டும், அவர்களை புகழ வேண்டும். நம்முடைய உயிரை விட மேலானவர்களாக பெருமானார் இருக்கும் பொழுது நாம் எவ்வளவுக்கு புகழ்ந்தாலும் பெருமானாருடைய புகழ் முடிவடைந்து விடாது, நம்முடைய வாழ்க்கை முடிவடைந்து விடும். ஆனால் பெருமானாருடைய புகழ் முடிவடையாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குர்ஆனிலே நிறைய இடங்களிலே இதை நாம் பார்க்கலாம். மௌலிது ஷரீஃபிலே நிறைய நன்மைகளை நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. மௌலிது மஜ்லிஸ்களிலே பெருமானார் மீது ஓதப்படக்கூடிய மௌலிது மஜ்லிஸ்களிலே என்ன ஓதுகின்றோம்? பெருமானார் மீது ஷிர்கான வார்த்தைகளை, இணை வைக்கக்கூடிய வார்த்தைகளையே நாம் சொல்கின்றோம். எந்த இடத்திலும் அதைத்தான் ஆரம்பத்தில் நாம் சொன்னோம். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் நாம் யாரையும் உலகத்தில் எந்த படைப்பையும் அல்லாஹ்வுடைய இடத்திற்கு நிகராக நாம் வைத்தது கிடையாது. அனைத்தும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். பெருமானாரும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். ஆனால் பெருமானாரை புகழும்படி அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த கட்டளையை நாம் ஏற்று நடக்கின்றோம். மௌலிது ஷெரீஃபிலே மஜ்லிஸ்களிலே நிறைய தடவைகள் சலவாத்துகள் ஓதப்படுகின்றது. ஒவ்வொரு பைத்துக்கு இடையிலேயும் சலவாத்துகள் ஓதப்படுகின்றது. ஒவ்வொரு பைத்திலேயும் வார்த்தைகளை பெருமானாருடைய புகழ் வார்த்தைகள் வருகின்றது. ஒரு தடவை சலவாத்தை சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் மீது யார் ஒரு தடவை சலவாத்தை சொல்கின்றார்களோ அவர்களுக்கு 10 நன்மைகள் எழுதப்பட்டு 10 பாவங்கள் மன்னிக்கப்பட்டு 10 அந்தஸ்துகளை உயர்த்தப்படும் என்று சொன்னார்கள். ஒரே ஒரு தடவை சலவாத்தை சொன்னால் 30 விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றது என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். வெள்ளிக்கிழமை நீங்கள் அதிகமாக சலவாத்தி சொல்லுங்கள், வெள்ளிக்கிழமை என் மீது அதிகமாக நீங்கள் சலவாத்தி சொல்லுங்கள், உங்களுடைய சலவாத்துகளை எனக்கு எடுத்து காட்டப்படும் என்று சொன்னார்கள் பெருமானார். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மரணத்திற்கு பிறகு நீங்கள் ஹயாத்தாக உயிரோடு இருப்பீர்களா? உங்களுடைய மரணத்திற்கு பிறகு நீங்கள் இன்னும் ஹயாத்தாக இருப்பீர்களா? எப்படி உங்களுக்கு சலவாத்து எடுத்து காட்டப்படும் என்று கேட்கும் பொழுது பெருமானார் சொன்னார்கள், நபிமார்களின் உடலை மண் தீண்டுவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றான். என்னுடைய கபரிலே நான் ஹயாத்தாக வாழ்ந்து கொண்டே இருப்பேன், ஹயாத்தாக வாழ்ந்து கொண்டே இருப்பேன். கியாமத்தினால் வரை உலக அழிந்தாலும் என்னுடைய உயிரை அல்லாஹ் அழிக்க மாட்டான். நான் ஹயாத்தாக என்னுடைய மண்ணறையிலே நான் வாழ்ந்து கொண்டே இருப்பேன். மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மீது உங்களுடைய சலவாத்துகளை எடுத்து காட்டப்படும். உங்களுடைய சலவாத்துகளை, நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத்துகளை எப்படி யார் சொல்கின்றார்கள், எந்த நிலையில் சொல்கின்றார்கள் என்றெல்லாம் பார்த்து நாம் மனம் குளிர்ந்து அவர்களுக்காக நான் துஆ செய்வேன், அதை கண்டு சந்தோஷம் அடைவேன் என்று சொன்னார்கள் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை என்று அதிகம் அதிகமாக சலவாத்துகளை ஓத வேண்டும். ஒரு தடவை சலவாத்து சொன்னாலே நமக்கு 30 விதமான நன்மைகள் உண்டு. இன்னும் பெருமானார் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை யார் என் மீது ஒரு சலவாத்தை ஓதுகின்றார்களோ 100 விதமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான் என்று சொன்னார்கள். அதில் 70 இந்த உலகத்தின் தேவைகள், 30 மறுமையின் தேவைகள்.
உலகத்தில் எத்தனையோ தேவைகளை நாம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். வெள்ளிக்கிழமை அதிகம் அதிகமாக சலவாத்துகளை ஓத வேண்டும். அப்படி ஓதினால் ஒரு சலவாத்துக்கு 100 தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கிக்குருவிலே அந்த சலவாத்துகளை தான் நாம் ஓது மஜ்லிசுகளிலே அமர்ந்து கொண்டு பெருமானார் மீது மனம் குளிர்ந்து சந்தோஷமாக நாம் சலவாத்துகளை ஓதுகின்றோம். அல்லாஹ் அந்த மஜ்லிஸையே அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கிக்குருவிலே அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது பெருமானாரை எப்படி நாம் பிரியம் வைக்க வேண்டும், எப்படி அழைக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. ஹுஜராத் என்ற சூறாவிலே பெருமானாருக்கு செய்ய வேண்டிய கண்ணியம் மரியாதை என்ன அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். பெருமானார் சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் தன்னுடைய நபியின் மீது, தன்னுடைய ஹபீபுக்கு முன்னால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுக்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கியாமத்தினால் வரை வரக்கூடிய எல்லா மக்களும் அதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். லா தஜஅலு துஆக்கும் லா தஜஅலு துஆ ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதுக்கும் லிபஅதா. அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் உங்களுடைய நபியை பார்த்து, என்னுடைய ஹபீபை பார்த்து பெயர் சொல்லி முஹம்மது என்று நீங்கள் அழைக்கக்கூடாது. முஹம்மது என்று நீங்கள் யாரும் என்னுடைய ஹபீபை நீங்கள் அழைக்கக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் ஒருவர் இன்னொருவருக்கு மத்தியிலே ரெண்டு பேர் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் பெயர் சொல்லி அழைப்பதை போல என்னுடைய நபியை பார்த்து பெயர் சொல்லி நீங்கள் அழைக்கக்கூடாது. லா தஜஅலு துஆ ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதுக்கும் லிபஅதா. அல்லாஹ் அடுத்து சொல்கின்றான், கத் யஅலமுல்லாஹு அல்லதீன யதஸல்லலூன மின்கும் லிவாதா. நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் என்ன மறைத்து வைத்திருக்கின்றீர்கள் என்பதை நான் அறிவேன். எனவே பெருமானாருடைய சபையிலே அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் அப்படியே அவர்களிடத்தில் அனுமதி வாங்காமல் மறைந்து கொண்டு வெளியேறுவதையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான். இந்த வசனம் இறக்கப்பட்ட வரலாறு வேறு. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதில் என்ன சொல்கின்றான்? ஒரு காட்டு அரபி கிராமவாசி வருகை தந்து பெருமானாரை பார்த்து யா முஹம்மது யா முஹம்மது என்று பெருமானாருடைய பெயரை சொல்லி மஸ்ஜித் நபவிக்கு வெளியிலே நின்று கூவி கூவி அழைத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு தெரியாது பெருமானாருடைய கண்ணியம் என்ன, மரியாதை என்ன, இஸ்ஸத் என்ன, அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த மரியாதை என்ன என்பதை பற்றி அறியாத ஒரு கிராமவாசி. அப்பொழுதுதான் அவர் வருகை தருகின்றார், வெளியிலிருந்து வருகை தருகின்றார். வருகை தந்து இஸ்லாம் ஆவதற்காக, முஸ்லீம் ஆவதற்காக வருகை தருகின்றார். வருகை தந்து வெளியிலே அவருடைய பொருட்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அவர் அழைக்கின்றார், பெருமானாரை பெயர் சொல்லி அழைக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை. அவர்களை பெயர் சொல்லி அழைத்தது அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை, கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். உங்களில் யாரும் இனி பெருமானாரை பெயர் சொல்லி அழைத்தால் அதனுடைய விஷயமே வேறு. அல்லாஹ் அந்த வசனத்துடைய கடைசியிலே அல்லாஹ் சொல்லுவான், அப்படி பெயர் சொல்லி அழைத்து அவருடைய கட்டளைக்கு மாறு செய்தால் அதற்கு தண்டனை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் வன்மையாக கண்டித்து நம்மை பார்த்து அல்லாஹ் அச்சுறுத்தி சொல்லி காட்டுவான். சங்கைக்குரியவர்களே, பெருமானாரை பார்த்து குர்ஆனிலே அல்லாஹ்வே பெயர் சொல்லி அழைத்ததில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்ற எந்த வசனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, குர்ஆனிலே பெருமானாருடைய பெயர் மொத்தம் நான்கே நான்கு இடங்களில் மட்டும்தான் பெருமானாருடைய பெயர் முஹம்மது அஹமது என்ற பெயர் 4 இடங்களில் மட்டும்தான் வருகின்றது. வேறு எந்த இடத்திலும் பெருமானாருடைய பெயர் வருவது கிடையாது. அந்த 4 இடங்களும் பெருமானாருடைய அந்தஸ்து என்ன, பெருமானார் உங்களின் மத்தியிலே எப்படிப்பட்டவர்கள் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக மட்டும்தான் அல்லாஹ் அந்த அவருடைய பெயரை வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்துவான். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான். நபி அவர்களுடைய பெயரை சொல்லி அல்லாஹுடைய திரு தூதர் இவர்கள், இவருடைய தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா என்று அல்லாஹ்வுடைய தோழர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். வெறும் நபி என்று சொன்னால் வேறு ஏதோ நபி, 1.25 லட்சம் நபிமார்கள் வருகை தந்துள்ளார்கள், அவர்களை யாரையாவது நினைத்துக் கொள்ளக் கூடாது அல்லவா? அதனால் பெருமானாருடைய பெயரை சொல்லி அவருடைய அன்பு தோழர்கள் அன்சாரிகள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா என்று அல்லாஹ் வரிசையாக சொல்லுவான். அன்சாரி சஹாபாக்களை பற்றியும் முஹாஜிர் சஹாபாக்களை பற்றியும் அல்லாஹ் விளக்கமாக புகழ்ந்து சொல்லுவான். அப்படி ஒரு வசனம், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். உங்களிடத்திலே முஹம்மது இருக்கின்றார்களே, அவர் ஒரு தூதர் மட்டும்தான், வேறொன்றும் கிடையாது. அவர் தூதர் தான் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுவான். நம்முடைய சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதா கொள்கை என்ன என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழகாக அந்த வசனங்களை நமக்கு எடுத்து காட்டுவான். அப்படிப்பட்ட வசனங்களில் மட்டும்தான் பெருமானாருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்குமே தவிர பெருமானாரை பார்த்து அல்லாஹ் பேசுகின்ற எந்த வசனத்திலும் யா அய்யுஹன் நபியு என்பதாகத்தான் அல்லாஹ் பயன்படுத்துவான். நபியே, நாயகமே, நபியே என்றுதான் அல்லாஹ் அழைப்பானே தவிர பெருமானாரை பார்த்து யா முஹம்மது என்று பெருமானாருடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வே அழைப்பது கிடையாது. அல்லாஹ்வே அழைத்ததில்லை என்று சொன்னால் நாம் அழைப்பது கூடுமா? அதனால் தான் அல்லாஹ் நமக்கு உத்தரவு போடுகின்றான், நீங்களும் என்னுடைய ஹபீபை பார்த்து பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது, ரசூல் என்பதாக யா ரசூல் அல்லாஹ் என்று அழையுங்கள், யா நபி அல்லாஹ் என்று நீங்கள் அழையுங்கள். ஆனால் பெருமானார் பெயர் சொல்லி நீங்கள் அழைக்கக்கூடாது, அது ஒழுக்கக்கேடு என்பதாக அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றான். சங்கைக்குரியவர்களே, இது போன்றுதான் நம்முடைய மார்க்கத்தை நாம் பார்க்கின்றோம். இன்னும் வரலாற்றிலே நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரை பார்த்து அவர்கள் புகழ்ந்தார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரலாறுகளை நாம் பார்க்கும் பொழுது உலகத்தில் அவர்கள் 120 வயது வரை வாழ்ந்தார்கள். 120 வயது வரை வாழ்ந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய அரபுலகத்திலேயே மிக கை தேர்ந்த மிக சிறந்த கவிஞர், சிறந்த கவிஞர். 60 ஆண்டுகள் அவர்கள் முஷ்ரிக்கிலே சிறுக்கிலே இருந்தார்கள், காபிராக இருந்தார்கள், இஸ்லாத்திற்கு எதிராக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்கினான். 60 வயதுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றார்கள். இன்னொரு 60 வயதை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கினான். பாதி 60 வயது இஸ்லாத்திற்கு மாற்றமாக இணைந்து இருக்கக்கூடிய 60 வயது அவர்கள் இஸ்லாத்திற்குள்ளே வந்தார்கள். வருகை தந்தவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் பெருமானாரை இகழ்ந்து பாடியவர்கள், கேலி செய்து கிண்டல் செய்து பாடியவர்கள், பெருமானாருக்கு அவர்களை கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு பெருமானாரை புகழ ஆரம்பித்தார்கள். பெருமானாரை புகழ ஆரம்பித்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் தன்னுடைய மெம்பருக்கு மத்தியிலே ஜும்மா தினத்திலே ஹுத்பா ஓதக்கூடிய தன்னுடைய மெம்பர் படிக்கு அருகிலே இன்னொரு மெம்பர் படியை தயார் செய்து இந்த மெம்பர் படியிலே நின்று கொண்டு என்னை நீங்கள் புகழுங்கள், என்னை பற்றி நீங்கள் பாடுங்கள், நான் கேட்கின்றேன் என்று பெருமானார் சொல்ல, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மெம்பர் படியிலே தனக்கென்று பெருமானார் உருவாக்கி கொடுத்த அந்த மெம்பர் படியிலே நின்று கொண்டு பெருமானாரை புகழுகின்றார்கள். புகழ்வதை பார்த்து சந்தோஷமடைந்து சிரித்துக் கொண்டே இருந்தார்கள். தங்களுடைய கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள், சந்தோஷம் அடைந்தார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், அல்லாஹ் ஐயிதுஹு பி ரூஹில் குதுஸ் என்ற துஆவை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்தார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களுக்கு உன்னுடைய ரூஹுல் குதுஸ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு நீ உதவி செய்வாயாக, இன்னும் அதிகமாக இவர்கள் என்னை புகழ்வதற்கு ரூஹுல் குதுஸை கொண்டு நீ உதவி செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி தன்னை புகழ்ந்து பாடிய அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள் என்று வரலாறு கேட்கின்றோம். சங்கிக்குருளை இன்னும் பல செய்திகளை நாம் பார்க்கின்றோம். நாம் பெருமானாரை புகழக்கூடிய நேரத்திலே, மௌலிது ஷரீஃபை ஓதக்கூடிய நேரத்திலே நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு. நாம் பள்ளியிலே அமர்ந்து கொண்டு ஓதினால் இரண்டு விதமான நன்மைகள். பள்ளியிலே அமர்ந்து கொண்டு நாம் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சுக்கும் அல்லாஹ் நன்மைகளை எழுதி கொண்டே இருக்கின்றார் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். நாம் விடுகின்ற மூச்சுக்கும் அல்லாஹ் பல லட்சக்கணக்கான நன்மைகள் எழுதி கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால், அந்த மஜ்லிஸிலே பள்ளி வாசலில் அமர்ந்து கொண்டு பெருமானாரை புகழ்ந்தால் பெருமானாரை புகழக்கூடிய நன்மையும் கிடைக்கும். அது பள்ளியில் அமர்ந்து செய்யக்கூடிய ஒரு வணக்கமாக இருப்பதால் அதற்கும் நமக்கு இரட்டிப்பான நன்மைகள் கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அதே போல இன்னும் நாம் பார்க்கின்றோம், கூட்டமாக அமர்ந்து கொண்டு பெருமானாரை புகழ்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து வருகை தரக்கூடிய நேரத்திலே மதீனாவில் இருக்கக்கூடிய சிறுமிகள் எல்லாம், சிறுவர் சிறுமியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு மதீனாவின் எல்லையிலே நின்று கொண்டு பெருமானாருடைய வருகையை எதிர்பார்த்துக் கொண்டே இருந்தார்கள். பெருமானார் வரக்கூடிய நேரத்திலே மதீனாவை நோக்கி பெருமானாருடைய வருகையை கண்டவுடனே தலஅல் பத்ரு அலைனா என்ற பைத்தை படித்து கூட்டமாக நின்று கொண்டு படித்தார்கள். அதை கண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். என்னை பற்றி எல்லாம் இப்படி புகழக்கூடாது என்று எந்த இடத்திலும் பெருமானார் சொல்லவில்லை. இன்னும் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், நிறைய சஹாபாக்கள் கஅப் இப்னு ஜுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்லுவார்கள், பெருமானாரிடத்திலே மன்னிப்பு எதிர்பார்க்கப்பட்டவர்கள், பெருமானாரிடத்திலே யாரெல்லாம் மன்னிப்பை தேடிச் செல்கின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பு கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். மௌலிது ஷெரீஃபுடைய வார்த்தைகளிலே, மௌலிது ஷெரீஃபுகளிலே ஷிர்கி வார்த்தைகள் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் மன்னிக்கக்கூடிய ரப்பு தானே, பெருமானாரிடத்திலே மன்னிப்பு கேட்டால் அது இணை வைப்பு அல்லவா என்று சொல்லுவார்கள். சங்கிக்குள்ளே கஅப் இப்னு ஜுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், பெருமானார் மன்னிப்பு எதிர்பார்க்கப்பட்ட நபி, யாருக்கெல்லாம் மன்னிப்பு வேண்டுமோ பெருமானாரிடத்தில் மன்னிப்பு வேண்டும் என்று கேட்டால் கிடைக்கும் என்று சொன்னார்கள். நாம் வரலாற்று நிகழ்ச்சிகளை நிறைய பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை வரக்கூடிய வாரங்களில் விரிவாக தெளிவாக நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்நாள் முழுக்க வள்ளல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகமாக பிரியமும் முஹப்பத்தும் வைத்து, அவர்கள் மீது இஷ்கு வைத்து, நாம் அவர்களை அதிகம் அதிகமாக புகழ்ந்து பெருமானார் மீது நாம் அளவு கடந்த சலவாத்துகளை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக நாம் ஒற்றுமையாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், அதே சமயத்திலே மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள், சிரமங்களிலிருந்தும் செலவுகளிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் பிறரிடம் கையேந்தாமல் கடனில்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அதற்கு முன்னால் நின்று கொண்டு அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ஹபீபி யா ரசூலுல்லாஹ் என்ற சலாமும் சலவாத்தும் சொல்லக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி செய்யக்கூடிய அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.